Adithya TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Yadhum Oore நிகழ்ச்சியின் மூலியமாக உங்கள் எல்லாரையும் சந்திக்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் தான் உங்கள் நண்பன் விஜய் ஜெகதீஷ். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டம் மன்னாந்தபாளையம் அப்படின்னு ஒரு கிராமத்தில் இருக்கும். இந்த கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பச்சையம்மன் அப்படிங்கிற ஒரு கோயில் திருவிழா வந்து ரொம்ப சிறப்பாக நடத்திட்டு இருக்காங்க. இந்த கோவில் திருவிழா எப்படி சிறப்பாக நடத்துகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு நம்ம இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போய் தெரிஞ்சுக்கலாம். இந்த பச்சையம்மன் கோவிலோட சிறப்பு என்னென்னா, இந்த ஊரில் 2 வருஷத்துக்கு ஒரு முறை தான் அந்த திருவிழா நடத்துவாங்க. அது ஒரு ஊரே கொண்டாடும். இந்த விழா 2 நாள் நல்லா சிறப்பாக கொண்டாடுவாங்க. அங்கே போய் இந்த விழாவோட சிறப்பு என்னன்னு மக்கள்கிட்ட கேட்டப்போ தான் சொன்னாங்க, இந்த விழாவுக்கு பின்னாடி ஒரு பெரிய கதை இருக்குன்னு. இதோட வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பங்காளிங்க முதல் 4 பேர் சேர்ந்து தாங்க இந்த கோயிலை உருவாக்கியிருக்காங்க. அதுலேயும் விழாவுக்கு முதல் நாள் முன்னாடி மூத்த பங்காளி வீட்டில் சாமியை அலங்காரம் பண்ணி வைக்கிறாங்க. அலங்காரம் பண்ணி வச்ச சாமியை ஊர்வலம் கொண்டு போய் 4 பங்காளிகளும் பொதுவான இடத்துல வச்சு சாமி அழைக்கிறாங்க. அவங்க சாமியை எப்படி அழைக்கிறாங்கன்னா, 4 பங்காளி வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் எல்லாரும் சேர்ந்து கையில் சிலம்பு எடுத்து அவங்களுடைய பாரம்பரிய முறைப்படி சாமியை அழைக்கிறாங்க.
ஐயா உதைத்தவனே ஐயா முருகா அப்பா கூப்பிட்டு மொத்தமே அம்மா வீதியிலே.
இப்படி தலையில் தேங்காய் உடைக்கிறது மூலிமா நமக்கு என்ன நல்லது நடக்கும்னா, pituitary gland and master gland இந்த ரெண்டும் வந்து ஆக்டிவாக இருக்குங்க. மேலும் நம்ம உடம்புக்கு ஒரு வருஷத்துக்கு தேவையான ஹார்மோன்கள் நம்ம பாடியில் சுரக்குதுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சாமியை ஊர்வலம் கொண்டு போய் அதோட கருவறையில் வச்சு மூடிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, விடியற்காலை 4 மணிக்கு வெளியே இருக்கக்கூடிய காவல் தெய்வத்துக்கு வழிபட்டு அந்த காவல் தெய்வத்துக்காக கெடா வெட்டுறாங்க.
இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டம் மன்னாந்தாபாளையம் அப்படி ஒரு கிராமத்தில் இருக்கோம். இங்கே பச்சையம்மன் கோயில் திருவிழா வந்து ரொம்ப சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. இந்த கோவில் திருவிழா பற்றி நம்ம கூட பேச இப்போ யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்பு என்கிற அமிர்தங்க நம்ம கூட இருக்காரு, முன்னாள் பிரசிடன்ட் இருக்காரு. அவர்கிட்ட நம்ம இந்த கோயில் திருவிழா பற்றி சிறப்பாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கங்க. நல்லா இருக்கேங்க.
ஐயா, இந்த கோவில் திருவிழா வந்து ரொம்ப சிறப்பாக நடந்துட்டு இருக்கு.
ஆமாங்க.
இந்த கோவில் திருவிழா பற்றின சிறப்பு பற்றி சொல்லுங்க ஐயா.
என் கோயில் வந்து அந்த தாத்தா காலத்துலேருந்து வைகாசி மாதம் கடைசி இந்த மே கடைசி வெள்ளிக்கிழமை வருது இல்லைங்க, அதில் மறுபூசை வைக்கிறாப்புல பண்ணுவோம். நல்லா சிறப்பாக இருக்கும். இது எங்களுதில் வந்து இந்த எங்கள் பங்காளி வீடு இங்கேங்க, பள்ளிப்பாளையம், கொமராபாளையம், சாக்கோன்பாளையம் எல்லா பக்கம் இருக்குது. எல்லோரும் வந்து ஒன்றா கூடி திருவிழா நல்லா சிறப்பாகவே பண்ணுவோங்க. அதில் வந்து நாங்கள் இந்த திங்கக்கிழமை நைட்டு தான் எங்களுக்கு திருவிழாங்க எப்போவுமே. அந்த திங்கக்கிழமை நைட்டு வந்து நாங்கள் இந்த தலையில் காவு காயின்னு சொல்லி அருள் வருவதற்கு எல்லாம் காவு காய் அடுப்போம். அது வந்து நாங்கள் இந்த சாமி சிலம்பை வச்சு சாமி அழைச்சி ஆற்றுக்கு கொண்டு போய் ஆற்றுலேருந்து தீர்த்தம் எடுத்துக்கிட்டு சாமி அழைச்சிக்கிட்டு வந்து இங்கே வந்து பச்சை பூசைன்னு பச்சையம்மனுக்கு இந்த கறி இதெல்லாம் கிடையாதுங்க. பச்சை மாவு இடித்து வச்சு பச்சை பூசை பண்ணுவோம். அந்த பச்சை பூசை முடிக்கிறதுக்கு மணி 1 மணி 2 மணி ஆயிருங்க. அதுக்கு மேலே வந்து இந்த முனீஸ்வரருக்கெல்லாம் கெடா வெட்டி இது பண்ணுவோங்க. அது ஒரு 60 கெடாய்க்கு பக்கமாக 60-70 கெடா வெட்டுவோங்க.
சரிங்க
அது காலையில் ஒரு வெடிக்காலை ஒரு 4 மணிக்கெல்லாம் கெடா வெட்டிடுவோங்க.
சரிங்க.
வெட்டினோடனே அதை சமைச்சு அது இல்லாத பொதுவில் ஒரு 4 கெடாயை வாங்கி பண்ணி எல்லா பொதுவில் இங்கே கூட்டம் வரவங்களுக்கெல்லாம் காலைல சாப்பாடு போட்டு 9-10 மணி வரைக்கும் திருவிழாவை பார்த்துட்டு போவோம்.
ஆ சரிங்க.
அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை மறுபூஜைன்னு வந்து அதுக்கு இந்த சக்கரை பொங்கல், புளியோதரை, இது தயிர் சாதம் 3 வச்சு தயிர் பள்ளையும் போடுறோம்னு பேருங்க.
ஆ
அதை வந்து வச்சு சாமிக்கு சாமி படைப்போம்.
சரிங்க ஐயா, ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க ஐயா. இப்போ இந்த கோயிலுன்னு ஒரு வரலாறு இருக்கு இல்லையா? இந்த அம்மன் இப்படி தான் இருந்தாங்க, இந்த மாதிரி இதில் அங்காளி பங்காளிகள் அப்படிலாம் இருக்காங்கன்னு சொல்லி சொன்னாங்க இல்லையா?
ஆமாங்க, ஆமாங்க.
அதை பற்றி ஒரு சில வார்த்தைகள்.
இந்த கோயில் வந்து அந்த காலத்தில் எங்கள் தாத்தாவெல்லாம் சேர்ந்துங்க அந்த கொல்லிமலைன்னு இருக்கல்லங்க, அந்த கொல்லிமலையிலேருந்து சாமி அழைச்சாந்து இங்கே எங்களுக்குன்னு ஒரு குலதெய்வம் வச்சு நாங்கள் கும்பிட்டுக்கிட்டு வரோம்.
ஆமாம்.
அது வந்து அதே பாட்டத்தை இப்போ பாடி நாங்கள் அந்த கொல்லிமலையிலேருந்து அழைச்சி சாமி கொண்டாடுவோம். சாமி நல்லா பக்தியாக நல்லா இருக்குங்க. அது
இந்த ஊரில் வந்து திருவிழா வந்து 2 வருஷத்துக்கு ஒரு தடவை கொண்டாடுறாங்க இல்லையா?
ஆமாங்க.
அது எதனால?
அது முதல்ல ஒரு வருஷம் வரைக்கும் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அது செலவு அதிகமாகுதுங்க. இங்கே எல்லாம் நாங்கள் விவசாயி தான், செலவு அதிகம் ஆகுங்க.
சரி சரிங்க
ஒவ்வொரு குடும்பத்துக்கும் நல்ல செலவாகுது. அதனால் 2 வருஷத்துக்கு ஒருக்க வச்சுக்கலாம்னு நாங்களே முடிவு பண்ணி தான் வச்சோங்க.
சரிங்க. இப்போ வந்து திருவிழா வந்து ரொம்ப சிறப்பாக போயிட்டுருக்கு.
ஆமாங்க.
இப்போ எது வரைக்கும் அந்த திருவிழா வந்து இப்போ நடந்து முடிஞ்சிருக்கு?
இப்போ வந்து உங்களுக்கு கெடா வெட்டி கெடா வேலை அவரவர் வீட்டுக்கு எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க.
சரிங்க.
இனிமேல் கெடாய் சமைச்சு எல்லாம் பொதுவில் போட்டு முனீஸ்வரருக்கு பூசை பண்ணிவிட்டு எல்லாம் இங்கேயே சாப்பிட்ருவோங்க.
இங்கே சாப்பிட்ருவாங்க ஊர் மக்கள் எல்லாமே சேர்ந்து இதெல்லாம்.
ஆமாங்க. எல்லாம் வருவாங்க, எல்லாம் வருவாங்க.
ஐயா, எவ்வளோ நேரம் இந்த உங்கள் கோயிலை பற்றி உங்களோட கோயிலோட சிறப்பை பற்றி ரொம்ப அழகாக சொன்னீங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா.
எல்லாரும் கெடா வெட்டினதில் ஒரு பங்கை சாமிக்கு படைக்கிறாங்க. இன்னொரு பங்கை அந்த ஊர் மக்கள் அவங்க வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. மறுநாள் காலையில் சாமிக்கு விருந்து படைச்சிட்டு ஊர் மக்களுக்கு எல்லாருக்கும் பங்காளி வீட்டுக்காரங்க விருந்து போடுறாங்க. இப்படி அந்த ஊர் மக்கள் இந்த திருவிழாவை ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடுறாங்க. இன்னைக்கு நம்ம ஈரோடு மாவட்டத்தில் மன்னாந்தம்பாளையம் அப்படிங்கிற கிராமத்தில் பச்சையம்மன் கோவில் திருவிழா பற்றி எல்லாம் சிறப்பாக என்ஜாய் பண்ணி நம்புறோம். இதே மாதிரி வேறு நிகழ்ச்சி உங்களை மீட் பண்ணுறேன். அன்டில் then signing off உங்கள் நம்ம ஜெகதீஷ். Start, take care, bye.